காரணம் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் நண்பா. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவாலையும் நான் கண்டிப்பாக நல்லா இருக்கிறேன். நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எப்படி போயிட்டுருக்கு? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் வந்திருக்கிறேன். என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருக்கேன் நண்பா. அந்த ஷார்ட் ஃபிலிம்னால் விவசாயம் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருக்குறோம். ஸோ உங்களை தெரிஞ்சவங்களோ இல்லை வந்து ஆக்ட் பண்ணணும், நான் வந்து ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்களோ, ஸோ யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஆள் தேவைப்படுது நண்பா. மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி கெட்டப் மெயினாக தேவைப்படுது. சரி, யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு உதவி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அது இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் முப்பது நாள் கிட்ட நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கிரிப்ட்லாம் ரெடி ஆயிடுச்சு நண்பா, ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி கெட்டப் ஒன்று தேவைப்படுது. லேடி விவசாயி மாதிரி நடிக்கிற மாதிரி ஒரு லேடி ஒருத்தர் தேவைப்படுறாங்க. ஸோ யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். நம்மளுக்கு வந்து இந்த ஒரு சின்ன ஃபிலிம் பண்ணாங்க, ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு யோ யோசனை வச்சுருக்கேன். ஸோ ஒரு விவசாயி சம்மந்தப்பட்ட வீடியோ தான். ஸோ ஒரு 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 விவசாயியுடைய நிலைமை தான் எடுக்க போகிறோம். ஸோ யாராவது நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கண்டிப்பாக அவங்கள நம்ம வந்து இன் பண்ணி அவங்களுக்கு தேவையான நல்ல ஒரு கேரக்டருங்க அது. கண்டிப்பாக வந்து இந்த எப்படின்னா எல்லாருமே பேசக்கூடிய கேரக்டர் அது. யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நம்ம அவங்களுக்கு இது பண்ணலாம். ஸோ ஹாய் நண்பா, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? உங்கள் பேர் என்னது? ஸோ கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் பேர் ரீப்ளை பண்ணுறேன். எப்படி போயிட்டுருக்கு உங்களுடைய ஜாப்லாம் அது சொல்லுங்கள். நம்மளுக்கு ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க நண்பா நம்மளுடைய ஷார்ட் ஃபிலிமுக்கு. யாருனா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணுற ஐடியாவில் வச்சுருக்குறோம். யாருனா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கேரக்டர் நண்பா. அது வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய பேர் வந்து விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த சின்ன ஷார்ட் ஃபிலிம் தான் நண்பா, நம்ம வந்து ரொம்ப பெருசுலாம் பண்ணல. ஸோ யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம வந்து இது பண்ணலாம். ஹாய் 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 hi, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸோ இப்போ தான் வந்து ஃப்ரீயாக பேச முடியுது. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ இனி இனி செவ்வாய்க்கிழமன்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், சாமி கும்பிட்டு வந்தேன். ஸோ அதனால தான் அந்த பட்டை பக்தியாக இருக்கிறதுலாம். கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு எல்லாருக்கும்? சொல்லுங்கள்.
கேட்குதுங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருன்னா ஒரு நபராவது கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் ஒரு கமெண்ட் கூட வரல நண்பா. ஸோ சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவை விவசாயம் மிகவும் கடினப்பட்டு தான் அந்த விவசாயம் வந்து உற்பத்தி பண்ணுறோம். ஆனால் இதை பற்றி வந்து எந்த ஒரு எந்த ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட மாதிரி எந்த ஒரு வீடியோ போட்டாலும் இல்லை யார் வந்து பேசினாலும் அது பெருசாகவே பார்த்தீங்கன்னா அந்த போய் ரீச் ஆக மாட்டேங்குது. ஸோ ரீச் ஆகாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் நண்பா. ஏன்னா நம்ம விவசாயத்தை சம்மந்தப்பட்டது போட சொல்ல விவசாயிங்களுக்கு மட்டும்தான் வந்து போய் சேருமான்னு நினைக்க சார் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அது வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா கரெக்டாக வந்து வீடியோஸ் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண சொல்ல வீடியோஸ் வந்து நம்ம கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன் நண்பா. என்ன ரீசன் தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதோ வளரும்னு நினைக்கிறேன், தெரில. ஆனால் இருந்தாலும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு தங்கச்சி வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க, அதி மது. அதி மது ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? உங்கள் பேர் என்ன எதாவது சொல்லுங்கள். சரவணன் பி, சரவணன் பியா? ஹாய் சரவணன்னாவா? இது சரவணன் சேனல் இல்லையா? அபி மது சரவணன் சேனலுங்களா? ஸோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தங்கச்சி? சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் என்ன இது சொல்லுங்கள். அமுதா வீரா ஹாய் அண்ணா. ஹாய் தங்கச்சி, சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்க? அமுதா தங்கச்சி எப்படி இருக்கீங்க? அண்ணா தங்கச்சி உங்கள் பேர் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. நான் அண்ணன் தான், உங்கள் பேர் சொல்லுங்கள். I am not your property good property good. தமிழில் கொஞ்சம் அனுப்பிச்சா நல்லாயிருக்கும் தங்கச்சி, இங்கிலீஷ் நம்மளுக்கு அவ்வளோ வராது. ரேவதி ஹாய் ப்ரோ. ஹாய் தங்கச்சி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கீங்களா? How are you? நல்லா இருக்கேன் தங்கச்சி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? I not your better good pretty pretty good. Aadhi Madhu தங்கச்சி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், நம்மளுக்கு புரியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். அமுதா வீரா ஹாய் தங்கச்சி. அமுதா வீரா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரேவதி தங்கச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரவணன் பி அண்ணா. ஆமாம் ஆமாம், சரவணன் பி. அவர் அவருடைய அவர் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா இல்லை சரவணன் பின்னா தெரில தங்கச்சி. சரவணன் பி, சரவணன், சரவணனா? அமுதா வீரா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தங்கச்சி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வீடியோலாம் பார்த்தீங்களா? இன்னொரு ரெண்டு வியாழக்கிழமை இல்லை புதன்கிழமைக்குள்ளே ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறேன். சூப்பராண்ணா. என்னம்மா சூப்பருன்றீங்க? புரியலையம்மா, என்ன சூப்பர் புரியலை.
என்ன சூப்பர்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல தங்கச்சி. ரேவதி ஹவாரியூன்னு அனுப்பிச்சிங்க, அதுக்கப்புறம் ஆளே இல்லை. தங்கச்சி இருக்கீங்களா? அமுதா வீரா சொல்லுங்கள் தங்கச்சி. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? டவர்லாம் கிடைக்குதுங்களா? இன்றைக்கி இப்போ இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போய்ட்டு வந்தோம்மா. செவ்வாய்க்கிழமைல சிவன் கோயிலுக்கு போனேன், அம்மன் கோயிலுக்கு போனேன். ஸோ ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கொஞ்சம் கண்டினியூவாக வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறோம். நல்ல பழக்கம் தான் நினைக்கிறேன். அதேமாதிரி வியாழக்கிழமையும் போக ஆரம்பிக்கிறோம். ம் சொன்னீங்களா கோயிலுக்கு போவீங்களா? எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நீங்கள் படி நீங்கள் பண்ணுற கமெண்டை படிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்கீங்க தங்கச்சி, தங்கச்சிமார்கள், அண்ணன்மார்கள், பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், பங்காளிங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஸோ நான் கண்டிப்பாக நல்லா இருக்கேன் அண்ணன். ஏன்னா நீங்கள் சொல்லலாம், ஆ நண்பா நம்ம பேச மறந்துட்டு நண்பா, எல்லோரும் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காங்க. நண்பா நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறீங்க தானே அப்படி சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இல்லை நண்பா. சொல்கிறேன் அது. ராஜி கனி பி, ராஜி கனி பி, ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய். உங்கள் பேர் சொல்லுங்கள். ராஜி கனி பின்னு போட்டிருக்கேன். கனி, ராஜி கனி கரெக்டாக? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். Saravanakumar Revathan, Saravanan, Saravanakumar, Saravanan, hi hi Saravanan, hi Saravanan. Raji Kani எங்கே போனீங்க? திருவள்ளூர் மாவட்டங்க, திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமம் பக்கத்தில் தண்டரை. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள் சரவணன், சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்? ரேவதி, ரேவதி நீங்கள் எந்த ஊருமா? சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்துலம்மா. சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில். இப்போ நம்ம இங்கே குத்தகைக்கு பயிர் எடுத்து வச்சிட்ருக்கணும்மா தங்கச்சி. சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. நம்ம இங்கே குத்தகைக்கு வந்து பயிர் எடுத்து வச்சிட்ருக்கோம்.
புதுக்கோட்டை மாவட்டம். ஓகே ஓகே சரவணன், வீடியோலாம் பார்க்குறீங்களா? வீடியோலாம் எப்படி இருக்குது? ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், திருத்தி நல்லபடியாக வீடியோ போடலாம். ரேவதி இருக்கீங்களா? எல்லாரும் வந்தீங்க, கடகடன்னு வந்தீங்க, போயிட்டீங்க. சொல்லுங்கள் தங்கச்சி, உங்க நீங்கள் ஏதாவது பேசணுன்னா பேசுங்க, பேசலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஏதாவது சொல்லணுமா சொல்லுங்கள். மணிகண்டன் ஜி வாங்க நண்பா, எப்படி இருக்கீங்க? அதம்மா நண்பா, திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் பக்கத்தில் வெங்கடாவரம். கேட்குதுங்களா? ஹாய் சரவணன் குமார், ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா. சேனல்லாம் பார்க்குறீங்களாண்ணா? சேனல்லாம் பார்க்குறீங்களா? எப்படி இருக்குது நம்ம வீடியோலாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஏதாவது இருந்தால் திருத்திக்கலாம். அந்த ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க தாங்க ஆள் தேவைப்படுறாங்க. நம்மளுக்கு வந்து லேடிஸ் கெட்டப்பு தேவைப்படுறாங்க, ஜென்ஸ் கெட்டப்பு ஆள் தேவைப்படுறாங்க. ஸோ யாராவது இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க நன் நம்ம வந்து நடிக்க வைக்கலாம். ஸோ விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ தாங்க. ஆனால் அந்த லேடி கெட்டப்புன்றது பார்த்திங்கன்னா அந்த மிகப்பெரிய வந்து அந்த எப்படின்னா வந்துட்டு நம்ம விவசாயியுடைய விவசாயியுடைய மனைவியாக நடிக்கிற மாதிரிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து இந்த எதிர்பார்க்குற ஒரு கேரக்டரு. ஸோ நல்லாயிருக்கும் அந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு. யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்களை நம்ம வந்து அதில் நடிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு நாள் தாங்க ஷூட்டிங்கு, ஒரே ஒரு நாள் தான். ஸோ எடிட்டிங் எதுவுமே கிடையாது. அங்கேயே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் இருக்குது. ஸோ டப்பிங்லாம் எதுவுமே கிடையாது. அங்கேயே ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வந்து அங்கே ரியலாஸாகவே எடுத்து எடுத்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அதனால் வந்து நீங்கள் யாருனா இருந்தீங்கன்னா கூட சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம வந்து அவங்கள வந்து ஆட் பண்ணலாம்.
ஸோ அது ஒன்றுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம கூட வந்து இங்கே யாரும் நடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள் விவசாய கேரக்டருக்கு. ஸோ விவசாய பட் விவசாய சம்மந்தப்பட்டு மட்டும் தான் போட முடியும், அதனால தான் சொல்கிறேன். So okay.